கொஞ்சம் ஸ்கோரருக்கு மறிக்காம கொஞ்சம் ஓரமாக நில்லுங்க தயவு செய்து. வாகை சூடும் வேங்கைகள் ரைடர்.
தஞ்சை மாவட்டம் peravurani வட்டம் நாச்சியார் நலசங்கம் நடத்தும் மாநில அளவிலான இரண்டாம் ஆண்டு பெண்களுக்கான மாபெரும் கபடி போட்டி தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற போட்டி. கலாசிமெண்ட் மதுரை அணியினரும் வாகை சூடும் வேங்கைகள் தஞ்சை அணியினரும். இதற்கு அடுத்த போட்டியாக போல் T Kattakudi sports club A பிரிவினரும் தொன்றாம்பட்டு அணியினரும் மோத உள்ளனர்.
ஆஹா, வாகை சூடும் வேங்கைகள், அற்புதமான ஒரு கேட்ச்.
அடுத்ததாக ஆட உள்ள அணி கட்டக்குடி ஸ்போர்ட்ஸ் கிளப் ஏ பிரிவினரும் தொன்றாம்பட்டு அணியினரும் மோத உள்ளனர். அடுத்த அணியாக தங்களது அழைப்பை ஏற்று வருகை தந்துள்ள அருமை மாமா மூர்த்தி மாமா அவர்களை மன்றத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம். தங்களது அழைப்பை ஏற்று வருகை தந்துள்ள தனது அருமை மாமா மூர்த்தி அவர்களை நாச்சியார் நலசங்கத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம்.
நேற்று வீடு சென்று தூங்கி முடிச்சு இன்னைக்கு மத்தியானம் வந்திருக்க மாப்பிள்ளை யோகேஷ் அவர்களே, அபிசாந்த் அவர்களே முன்னாடி வாங்க. பன்னெண்டு மணிக்கு வெளியே வருக வருக என்று வரவேற்கின்றோம். எங்களின் ஆட்ட நாயகன் வடத்திக்காடு பிரபு அவர்களை வரவேற்கின்றோம்.
Raider out. Point Madurai.
அடுத்ததாக ஆட உள்ள அணியினர் கட்டக்குடி ஸ்போர்ட்ஸ் கிளப் ஏ பிரிவினரும் தொன்றாம்பட்டு அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தங்களது அழைப்பை ஏற்று வருகை தந்துள்ள பழைய நகரத்தை சேர்ந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் மம்முதன் அவர்களை மன்றத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம்.
First time out.
இரண்டு அணியினரும் சம புள்ளிகளுடன் பலமான புள்ளிகளுடன் விளையாடி கொண்டிருக்கின்றனர்.
Thanjai.
கலாசிமின் மதுரை அணியினரும் வாகை சூடும் வேங்கை தஞ்சை அணியினரும் சம புள்ளிகளுடன் சம பலத்துடன் மோதி கொண்டிருக்கின்றனர்.
Nice tackle. Point Madurai. One point. Raider out.
Pandya நாடா சோழ நாடா கடுமையான போட்டி. பேராவூரணியை சேர்ந்த சுரா விக்கி அவர்களை நாச்சியார் நலசங்கத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம். பேராவூரணியை சேர்ந்த சுரா விக்கி அவர்களை நாச்சியார் நலசங்கத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம்.
ஆட்ட நாயகன் பிரபு அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றோம்.
சோழ நாடா பாண்டிய நாடா கடுமையான போட்டி. தஞ்சையா மதுரையா? நாச்சியார் நலசங்கம் நடத்தும் இரண்டாம் ஆண்டு மாபெரும் பெண்களுக்கான கபடி போட்டி தற்போது விளையாடி கொண்டிருக்கும் அணி மதுரையா தஞ்சையா? வாகை சூடும் வேங்கை தஞ்சை அணியினரும் கலாசிமின் மதுரை அணியினரும் சமபலத்துடன் விளையாடி கொண்டிருக்கின்றனர்.
அடுத்த சுற்றில் ஆட வேண்டிய காத்தக்குடி ஸ்போர்ட்ஸ் கிளப் ஏ அணியினரும் தொன்றாம்பட்டு அணியினரும் தங்களை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளவும். Nice point, two points Vagai Soodu Vengai Thanjai.
மீண்டும் வெற்றி புள்ளிகளுடன் தஞ்சை.
வாகை சூடுவேங்கை ஐந்து, மதுரை மூன்று. கலாசிலிங்ஸ் மதுரை மூன்று, வாகை சூடுவேங்கை ஐந்து. இரண்டு புள்ளிகள் முன்னிலையில் தஞ்சை.
மதுரை மூன்று புள்ளிகளுடன் தஞ்சை ஐந்து புள்ளிகளுடன் விளையாடி கொண்டிருக்கின்றன. சோழ மண்டலமா பாண்டிய நாடா? சிறப்பான சம பலத்துடன் விளையாடி கொண்டிருக்கும் இரு அணிகள்.
First time out Madurai.
கலாசிமின் அணியினர் மூன்று புள்ளிகளுடன் தஞ்சை ஐந்து புள்ளிகளுடன் விளையாடி கொண்டிருக்கின்றன. வாகை சூடும் வேங்கைகள் அணியினர் ஐந்து புள்ளிகளுடன் கலாசிமின் மதுரை அணியினர் மூன்று புள்ளிகளுடன் விளையாடி கொண்டிருக்கின்றன. தங்களுக்கு சீரும் சிறப்புமாக நடுவர் பணி செய்து கொண்டிருக்கும் நடுவர் அவர்களுக்கு நாச்சியார் நல சங்கத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். லைன் நம்பர் பணியை செய்து கொண்டிருக்கும் சுகுந்தன் விக்கி அவர்களுக்கு.
Third right Madurai. Madurai Mallika, Manachanallur Ponniya.
மதுரையா தஞ்சையா? கடுமையான போட்டி. ஐந்து புள்ளிகள்.
தஞ்சை மாவட்டம் peravurani வட்டம் நாச்சியார் நலசங்கம் நடத்தும் மாநில அளவிலான இரண்டாம் ஆண்டு மாபெரும் பெண்களுக்கான கபடி போட்டி தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற போட்டியில் மதுரையா தஞ்சையா?
Point Madurai. One point. Bonus. Vagai Sudu Vengai. One touch point Madurai. Two time out over Madurai. Kala Cements Madurai ஏழு வெற்றி புள்ளிகளையும் வாகை சூடு வேங்கை ஆறு வெற்றி புள்ளிகளையும் எடுத்து பிற்பகுதி ஆட்டம் தொடர்கிறது.
கலாசிமின் அணியினர் ஏழு புள்ளிகளுடன்
ஒரே ஒரு புள்ளி, ஒரு புள்ளி முன்னிலையில் மதுரை.
வாகை சூடும் வேங்கை அணியினர் ஆறு புள்ளிகளுடன் விளையாடி கொண்டிருக்கின்றன. ஆகா, சிறப்பான ஒரு ஆட்டம்.
Nice tackle Madurai, number one jersey number one, nice tackle.
Madurai தஞ்சையா மதுரையா? சோழ நாடா பாண்டிய நாடா? அனல் பறக்கும் போட்டி. வாகை சூடும் வேங்கை கலாசிமின் மதுரை.
இதுவரை ஆடிய ஆட்டத்தில் தஞ்சை ஆறு வெற்றி புள்ளிகளையும் மதுரை கலாசிமெண்ட்ஸ் எட்டு வெற்றி புள்ளிகளையும் எடுத்து இரண்டாவது பாதி ஆட்டம் தொடரும்.
அடுத்ததாக ஆட உள்ள அணியினர் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கின்றோம். போல் டி பிரிவில் கட்டக்குடி ஸ்போர்ட்ஸ் கிளப் ஏ பிரிவினரும் தொன்றாம்பட்டு அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
கலா சிமெண்ட் மதுரை அணியினர் எட்டு புள்ளிகளுடன், வாகை சூடும் வேங்கைகள் ஆறு புள்ளிகளுடன் களத்தில் உள்ளனர்.
அடுத்த சுற்றில் ஆட வேண்டிய கட்டக்குடி ஸ்போர்ட்ஸ் கிளப் ஏ அணியினரும் தொட்டலாம்பட்டு அணியினரும் தயார் நிலையில் இருக்கும்.
விழா மேடைக்கு வரும் வழியில் ஜெனரேட்டர் ஓரமாக பார்வையாளர்கள் நிறுத்தியுள்ள வாகனத்தை உடனடியாக அப்புறப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றோம். விழா மேடைக்கு வரும் வழியில் ஜெனரேட்டர் ஓரமாக நிறுத்தப்பட்டிருக்கும் வாகனங்களை வடக்கு பகுதியில் நிறுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தலைவர்கள் வரும் வழியில் இரு சக்கர வாகனங்கள் இரு சக்கர வாகனங்கள் ஜெனரேட்டர் பக்கத்தில் நிப்பாட்டியுள்ள இரு சக்கர வாகனங்களை வடக்கு பகுதியில் நிறுத்துமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
அதாவது உங்க பைக்கெல்லாம் எடுத்து சோத்தாங்க பக்கம் போட்டுருங்க.
மைதானத்திற்கு வரும் பாதைக்கு எந்த இடையூறும் இல்லாமல் தயவு செய்து இந்த வாகனங்களை
Point
வடக்கு பகுதியில் நிறுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
Madurai one point one plus three points Madurai. Madurai பதிமூன்று, தஞ்சை ஆறு.
தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிற போட்டியில் கலா சிமெண்ட் மதுரை அணியினர் பதிமூணு புள்ளிகளுடன் தஞ்சை வாகை சூடவா ஏழு புள்ளிகளுடன் களத்தில் உள்ளனர்.
சீமான் அவர்களை நாச்சியார் நல சங்கத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம். மதுரையா தஞ்சையா?
அருமையானபடி தஞ்சை. தஞ்சை ரைடர் மாறினாங்கன்னு சொல்லுவாங்க.
சிறப்பான முறையில் மதுரையா தஞ்சையா சிறப்பான முறையில் விளையாடி கொண்டிருக்கின்றன. நாச்சியார் நல சங்கம் நடத்தும் இரண்டாம் ஆண்டு மாபெரும் பெண்களுக்கான கபடி போட்டி. அடுத்த போட்டியாக போல் டி பிரிவில்
வைகை வெள்ளமா காவிரி பெருவெள்ளமா? அருமையான படி. நைசாக்கில் பாயிண்ட்ஸ் மதுரை.
அடுத்ததாக ஆடவுள்ள அணி கட்டக்குடி ஸ்போர்ட்ஸ் கிளப் ஏ பிரிவினரும் தொட்டாம்பட்டு அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
தொன்றாமட்டு அணியினரும்
ஆட்டம் இறுதி கட்டத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது.
பாயிண்ட் தஞ்சை. கடைசி ஐந்து நிமிடங்கள். ஆட்டம் முடிய கடைசி ஐந்து நிமிடம்.
ஆட்டத்தின் கடைசி ஐந்து நிமிடங்கள். தஞ்சை எட்டு, சிமெண்ட் பதினாறு, கலா சிமெண்ட் பதினாறு.
தஞ்சை எட்டு.
கலா சிமெண்ட் மதுரை அணியினர் பதினாறு புள்ளிகளுடன் தஞ்சை வாகை சூடும் வேங்கைகள் எட்டு பாயிண்டுடன் உள்ளன.
அறிவிப்பில் சிறிது மாற்றம். லீக் சுற்று போட்டியில் அறிவிப்பில் சிறிது மாற்றம். கட்டவுடைய விளையாட்டு வீரர்கள் இரண்டு பேருக்கு அடிபட்டு மருத்துவமனை சென்றிருப்பதால் அறிவிப்பில் சிறிது மாற்றம். அடுத்த ஆட வேண்டிய போல் பி பிரிவில் எம்எஸ்சி சேலம் வர்சஸ் பேரை ஸ்போர்ட்ஸ் கிளப் peravurani. ரெண்டு டீம் ரெடியா இருங்க.
அடுத்ததாக ஆட உள்ள அணியினர் போல் பி பிரிவில் எம்எஸ்சி சேலம் அணியினரும் பேரை ஸ்போர்ட்ஸ் கிளப் peravurani அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். மதுரையா தஞ்சையா, சோழ நாடா பாண்டிய நாடா? கடுமையான போட்டி. ஆட்டம் இறுதி கட்டத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. அடுத்த போட்டியாக எம்எஸ்சி சேலம் அணியினரும் செகண்ட் ஆஃப் First time Thanjai. Kala cement Madurai அணியினர் பதினாறு புள்ளிகளுடனும் தஞ்சை எட்டு புள்ளிகளுடனும் விளையாடி கொண்டிருக்கின்றனர். தஞ்சை எட்டு, மதுரை பதினாறு. ஆட்டத்தின் இறுதி நான்கு நிமிடங்கள். ஆட்டத்தின் இறுதி நான்கு நிமிடங்கள். அடுத்ததாக ஆட உள்ள அணி போல் பி பிரிவில் எம்எஸ்சி சேலம் அணியினரும் பேரை ஸ்போர்ட்ஸ் கிளப் peravurani அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தேர்ட்
ஆட்டம் முடிய கடைசி மூன்று நிமிடம். மதுரை பத்தொன்பது,
தஞ்சை
ஒன்பது.
மதுரை சிறப்பான ஒரு ஆட்டம். தஞ்சையா மதுரையா?
கடைசி இரண்டு நிமிடம்.
ஆட்டத்தின் இறுதி இரண்டு நிமிடங்கள். மதுரை இருபது, தஞ்சை ஒன்பது.
மன்ற உறுப்பினர்கள் அனைவரும்
அடுத்ததாக நடைபெற இருக்கும் ஆட்டம் போல் பி பிரிவில் எம்எஸ்சி சேலம் அணியினரும் பேரை ஸ்போர்ட்ஸ் கிளப் peravurani அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
ரெடியா இருங்க, ரெடியா இருங்க. இந்த ஆட்டம் முடிந்த அடுத்த கணம் பார்வையாளர்கள் மற்றும் மன்ற உறுப்பினர்கள் பக்கத்துல எந்த ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்டுட்டு வந்து பாருங்க. விளையாட்டு வீரர்களுக்கு பிரியாணி ரெடியா இருக்கு. நடுவர்கள் நடுவர்களும் வெளியே சாப்பிட்டு வந்துடுறேன்ட்டாங்க.
Thanjai Thanjai two time of over. Thanjai பத்து, கலாசிமெண்ட் மதுரை இருபத்தி நாலு. தஞ்சையா மதுரையா? ஆட்டத்தின் இறுதி ஒரு நிமிடங்கள். ஆட்டத்தின் கடைசி ஒரு நிமிடம்.
லாஸ்ட் மினிட். அடுத்ததாக களம் காண வேண்டிய
எம்எஸ்சி சேலம் அணியினரும்
பேரை ஸ்போர்ட்ஸ் கிளப் peravurani அணியினரும்
தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். ஆடுகளத்திற்கு அருகாமையில் வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்ததாக ஆட உள்ள எம்எஸ்சி சேலம் அணியினரும் peravurani ஸ்போர்ட்ஸ் கிளப் peravurani அணியினரும்
பாயிண்ட் தஞ்சை. ஆட்டம் முடிந்த அடுத்த கணம் வரும். அம்பையர் ராஜாரனுக்கு கிருகிருன்னு வருதான்,
மதுரை தேர்ட் ரைட்.
அவருக்கு சுகர் வேற. பாயிண்ட் மதுரை. இதுவரை ஆடிய ஆட்டத்தில் மதுரை கலாசிரிஸ் அணியினர் இருபத்தி ஐந்து வெற்றி புள்ளிகளையும் அதனை எதிர்த்தாடிய வாகை சூடுவேந்தி தஞ்சை அணியினர் பதினொன்று வெற்றி புள்ளிகளை எடுத்து ஆட்டம் நிறைவடைகிறது.
சிறப்பாக ஆடிய.
அடுத்ததாக ஆட வேண்டிய